வணக்கம் அன்பர்களே, நமது இன்றைய காணொளியில் வரும் March 25 திங்கட்கிழமை நிகழவிருக்கும் நான்கு சிறப்பு அம்சங்கள். 1. பௌர்ணமி, 2. பங்குனி உத்திரம், 3. சந்திர கிரகணம், 4. ஹோலி பண்டிகை. சுமார் 100 ஆண்டுகளுக்குப் பிறகு உத்திரம் நட்சத்திரம், பங்குனி உத்திரம், பௌர்ணமி, சந்திர கிரகணம் மற்றும் வட இந்தியர்கள் கொண்டாடும் ஹோலி பண்டிகை இணைந்து வருவதாக கூறப்படுகிறது. தமிழ் மாதங்களில் 12வது மாதம் பங்குனி, 12வது நட்சத்திரம் உத்திரம். எனவே இந்த மாதத்தில் வரும் உத்திர நட்சத்திர நாள் மிக சிறப்பாக நாடு முழுவதும் கொண்டாடப்படுகிறது. மேலும் இந்த பங்குனி மாத உத்திர நட்சத்திரத்தில்தான் அதிகமான தெய்வ திருமணங்கள் நடந்துள்ளதாக புராண கதைகள் கூறுகின்றன. ஸ்ரீராமபிரான் சீதாதேவி திருக்கல்யாணம், பரதன் மாண்டவி திருக்கல்யாணம், லட்சுமணன் ஊர்மிளை திருக்கல்யாணம், சத்ருகணன் சிறுத கீர்த்தி திருக்கல்யாணம், முருகப்பெருமான் தெய்வானை திருக்கல்யாணம், தேவந்திரன் இந்திராணி திருக்கல்யாணம், ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாள் ரங்கமன்னார் திருக்கல்யாணம் ஆகிய தெய்வத் திருமணங்களும் நடந்த நாள் பங்குனி உத்திரம். மேலும் ஐயப்பன் சுவாமியின் முந்தைய அவதாரம் சிவபெருமான் மகாவிஷ்ணுவின் புதல்வரான தர்ம சாஸ்தா பிறந்த நாளும் இதே பங்குனி உத்திரம் நட்சத்திரத்தில்தான் என்று புராணம் சொல்கிறது. சுந்தரமூர்த்தி நாயனாருக்கு கல்யாணக் கோலத்தில் பரமேஸ்வரன் பார்வதி தேவியுடன் காட்சி தந்தது இந்த உத்திர நாளில்தான். தனது தவத்தை கலைத்த மன்மதனை சிவபெருமான் நெற்றிக் கண்ணால் எரித்து சாம்பலாக்கினார். பின்னர் தன்னை வணங்கி மன்றாடிய ரதிதேவியின் வேண்டுகோளுக்கு மனமிறங்கிய சிவபெருமான் மன்மதனை மீண்டும் உயிர் பெற்று எழச் செய்து அருள் வழங்கினார். இதுவும் பங்குனி உத்திர நாளில்தான் என்று சிவபுராணம் கூறுகிறது. அடுத்து சந்திர கிரகணம் பற்றி. இந்த March 25ஆம் தேதி அன்று வரும் சந்திர கிரகணம் இந்திய நேரப்படி காலை 10:23ற்கு தொடங்குகிறது. பகல் 12:43ற்கு கிரகணமாக இருக்கும். மதியம் 3:02 இந்த கிரகணம் முடிவடையும். இது இந்திய நேரப்படி பகலில் வரும் கிரகணம் ஆதலால் இந்தியாவில் தென்படாது. அமெரிக்கா மற்றும் சில மேற்கத்திய நாடுகளில் மட்டுமே பார்க்க முடியும். ஆகவே இந்த கிரகணத்தால் இந்தியாவில் எந்த பாதிப்பும் இருக்காது என்று கூறப்படுகிறது. கோவில் நடைகளும் அடைக்கப்படாது என்று கூறப்பட்டுள்ளது. பங்குனி உத்திரத் திருவிழா மற்றும் தேரோட்டங்கள் சிறப்பாக நடைபெறும் என்று கூறப்பட்டுள்ளது. எனவே இந்த கிரகணத்தால் எந்த கிரகண தோஷமும் உண்டாக வாய்ப்பில்லை என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மேலும் இந்த கிரகணமானது சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரத்தில் தொடங்கி சந்திர பகவானின் நட்சத்திரமான அஸ்த நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் முடிவடையும். எனவே சூரியன் நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் சந்திரன் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் பங்குனி உத்திர நாளில் கோவிலுக்கு தவறாமல் சென்று வருவது மன அமைதி மற்றும் மகிழ்ச்சி தரும். கிரகண யோகம் பற்றிய ஒரு சிறு குறிப்பு.
ஜோதிட சாஸ்திரத்தில் மிக முக்கியமான ஒரு யோகமாக கூறப்படுவது கிரகண தோஷம். உங்களது ஜனன ஜாதகத்தில் சூரியன், சந்திரன், ராகு, கேது ஆகிய கிரக இணைவுகள் இதற்கு முக்கிய காரணம் வகிக்கிறது. அதாவது சூரியன், ராகு அல்லது கேதுவுடன் இணைந்து ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் அமர்ந்திருத்தல், அதேபோல சந்திரன், ராகு அல்லது கேதுவுடன் இணைந்து அமர்ந்திருப்பது. இந்த நான்கு வகை இணைவுகள் கிரகண யோகமாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. ஜனன ஜாதகத்தில் இந்த யோகம் உள்ளவர்கள் பொதுவாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்களில் கோவிலுக்கு சென்று தெய்வங்களை வழிபடுவது மிகவும் அவசியமாகும். ஒவ்வொரு ஆண்டிலும் வரும் சூரியன் மற்றும் சந்திர கிரகண நாட்களில் தவறாமல் கோவிலுக்கு சென்று வழிபட வேண்டும். இதனால் உங்களுடைய மனக்குழப்பங்களும் நீங்கி மன அமைதியும் தெளிவும் ஏற்படும். மக்களே, கிரகணம் என்று கேட்டாலே பயம் வேண்டாம். கிரகண நாளன்று பெரியோர்கள் மற்றும் ஜோதிட சாஸ்திரம் கூறுவது போல வெளியில் செல்வது, உணவு உண்பது ஆகிய இரண்டையும் தவிர்ப்பது நல்லது. கர்ப்பிணி பெண்கள் கூடுதல் கவனமாக இருத்தல் நலம். கட்டாயம் உணவு உண்ணவோ நீர் அருந்தவோ வேண்டுமானால் பூஜை கடைகளில் கிடைக்கும் தர்ப்பை புல்லை அதில் சிறிது நிறம் போட்டு வைத்து பின்பு உண்ணலாம், நீர் அருந்தலாம். அடுத்து ஹோலி பண்டிகை. தமிழகத்தில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுவது இல்லை. பெரும்பாலும் வட இந்தியா மற்றும் மத்திய இந்தியாவில் கொண்டாடப்படுகிறது. விஷ்ணு நரசிம்ம அவதாரம் எடுத்து இரணியவதம் புரிந்த கதையை குறிக்கும் வகையில் இந்த பண்டிகை கொண்டாடப்படுகிறது என்பது ஒரு காரணம். கிருஷ்ணர் தனது தோழிராதா மீது வண்ணப் பொடிகளை தூவி விளையாடியதும் ஹோலி பண்டிகை கொண்டாட்டத்தின் இன்னொரு காரணமாக கூறப்படுகிறது. இதுவரை இந்த காணொளியை பார்த்த உங்களுக்கு மனமார்ந்த நன்றிகள். எங்களது அடுத்த வீடியோவில் ஒருவருடைய ஜாதகத்தில் நீச சந்திரன், மறைந்த சந்திரன், அஸ்தமன சந்திரன் இருந்தால் சந்திரனை எளிய முறையில் பலப்படுத்துவது எப்படி என்பது பற்றிய விளக்கம் தரப்படும். தவறாமல் பாருங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.